அனைவருக்கும் வணக்கம். சற்றும் கிடைத்த முக்கிய அறிவிப்பு என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பாக இன்று 7 மாவட்டங்களில் கனமழை வெளுக்கும் வானிலை ஆய்வு மையம் அலர்ட் விட்டுருக்காங்க. குறிப்பாக இது எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமாக கொடுக்க போகிறதாம் இந்த செய்தி குறிப்பில் மற்றும் பிரீஃபாக மற்றும் சுருக்கமாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து மூணு மாசம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை உட்பட 7 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருந்தது. ஸோ இந்த நிலையில தான் என்ன சொல்ல வராங்கன்னா, தெற்கு கடலோர தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய மன்னார் வளைகுடா பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுதான் சொல்லிட்டாங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் இதனால கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் இன்று கனமழை வந்து பெய்ய இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பொறுத்த மட்டும் இதன் தொடர்ச்சியாக தென் தமிழகத்தில் குறிப்பாக ஒரு சில இடத்துல, வட தமிழ்நாட்டில் ஓரிரு இடத்துலையும் நாளை மிதமான வந்து மழை வந்து பெய்ய போவதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பொறுத்த மட்டும் என்ன சொல்ல வராங்கன்னா, சென்னையை பொறுத்தவரை நகரினுடைய ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை வந்து இருக்க போகிறது என்று வானிலை ஆய்வு மையம் கணிச்சிருக்காங்க. ஸோ அடுத்தபடியாக மேலும் சென்னையில் இன்றும் குளிர் மற்றும் காற்றுடன் சாரல் மழை தொடரும் என்றும் தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் அவர்கள் இந்த செய்திக்குள்ள பிரீஃபாக சொல்ல வராரு. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய மற்றும் வானிலை பற்றிய மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.